அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லார் வீட்லேயும் கோலாகலமாக திருக்கார்த்திகை தீபம் கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்லேயும் கோலாகலமாக திருக்கார்த்திகை தீபம் கொண்டாடியாச்சு. கிட்டத்தட்ட நூற்றி பதினோரு விளக்குகள் நம்ம வீட்டில் ஏற்றிருக்கேன். நானே வந்து ஸ்டார்டிங்கில் விளக்கேற்றும் போது இவ்வளோ இருக்கும்னு நினைக்கல, நிறைய விளக்கு ஏற்றிட்டேன். நம்ம டெரஸில் மட்டும் கொஞ்சம் கம்மியாக ஏற்றிருந்தேன், மற்றபடி வீடு ஃபுல்லாகவே நல்லா விளக்கு ஏற்றி வச்சிட்டேன். இந்த திருக்கார்த்திகை தீபத்தில் நம்ம அண்ணாமலையாரை நினச்சி ஏற்றக்கூடிய முதல் விளக்குலேருந்து மூன்றாம் நாள் விளக்கு வரைக்கும் ஒவ்வொரு விளக்குக்கும் தனித்தனி சிறப்பு இருக்கு இல்லையா? அந்த விளக்குல நம்மளோட வெற்றிப்படி நம்ம ஏற்றக்கூடிய அந்த ஜோதி கஷ்டம் துக்கம்னு இப்படி அனைத்து எதிர்மறையான எண்ணங்களையும் அழிக்க வல்லது. அது மட்டும் இல்லை, நம்மளோட வெற்றிப்படியை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகிற அளவுக்கு அந்த தீபச்சுடர் பிரசித்தி பெற்றதுன்றது நிதர்சனமான உண்மை இல்லையா? சரி, நான் எப்படி நூற்றி பதினோரு தீபங்கள் நம்ம வீட்டில் ஏற்றினேன், இதுக்கு உண்டான ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க்கெல்லாம் நான் எப்படி செஞ்சேன், எப்படி சுலபமாக நம்ம வீட்டை நம்ம கோவில் போல் மாற்றலான்றதை காட்டியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் இந்த திருக்கார்த்திகை தீபத்தை எதிர்பார்த்து நான் திங்கக்கிழமையிலேருந்தே வேலையை ஒன்று நான் ஒன்றுன்னா செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அந்த மாதிரி இந்த குத்து விளக்குக்கு வந்து வியாழக்கிழமை தான் சுத்தம் பண்ணணும் இல்லையா? அதனால் வியாழக்கிழமை பூஜை பாத்திரங்கள்லாம் சுத்தம் பண்ணிட்டு குத்து விளக்குக்கு எதாவது டெக்கரேஷன் பண்ணுவோம், வீட்டில் தானே இருக்கோன்னு டெக்கரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த குத்து விளக்குக்கு அடியில் புது பேண்டு ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு அதை நல்லா, ஏன்னா டைட்டாக நிற்கணும் இல்லையா, அதுக்காக அந்த பேண்டை எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த பேண்டுக்கு மேலே நம்மகிட்ட இருக்கிற கார்ட்போர்ட் ஷீட்டு, அட்டைப்பெட்டி எது இருக்கோ எடுத்து வச்சுக்கலாம். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான், வேறு ஒன்றும் இல்லை. நான் இந்த மாதிரி அந்த கார்ட்போர்ட் ஷீட்டில் மாவிலை சுற்றி வச்சு ஸ்டேப்லர் பின்னு வச்சு அடித்து அதுக்கு மேலே பூவால் டெக்கரேட் பண்ணி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம பூஜை ரூமில் இருக்கிற ஒவ்வொரு பூஜை பாத்திரங்களாக ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த பானை எதுக்குன்னா நம்ம சுவாமி பொருட்கள் வாங்குறதுக்கு, சுவாமி சிலைகளுக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்கு, அதுக்கு தேவையான பணம்லாம் இதில் நான் போட்டு வச்சுருவேன். எப்போ தேவைப்படுதோ அப்போ யூஸ் பண்ணிக்கிடுவேன். அதுக்கப்புறம் இந்த குபேர பானையில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அரிசி பருப்பு பணம்னு போட்டு வைப்பாங்க. நான் ஒரு இதில் அரிசி, ஒரு இதில் பருப்பு, ஒரு ரூபாய் நோட்டில் வந்து அன்பு, ஆரோக்கியம், கல்வி, ஆயில், அதுக்கப்புறம் செல்வம்னு எழுதியிருக்கேன். இந்த அனைத்துமே மனிதர்களாக இருக்கிற நமக்கு முக்கியமான ஒன்று இல்லையா? அதுக்காக தான் இந்த மாதிரி எழுதி இந்த குபேர பானையில் வச்சுருக்கேன்.
இந்த மாதிரி நம்மளோட வீட்லேயும் சரி, நம்ம பூஜை ரூம்லேயும் சரி, இல்லை நம்ம பார்க்குற இடம் பெட்ரூமாக இருக்கட்டும், லிவிங் ஹாலாக இருக்கட்டும், டைனிங் ஹாலாக இருக்கட்டும், நமக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயம் நம்ம மாற்றி மாற்றி, அதாவது நான் புதுசு தான் வாங்கணும்னு சொல்லலை, மாற்றி மாற்றி வைக்கும் பொழுது அதை பார்க்குற ஒவ்வொரு டைமுமே நம்ம ஞாபகம் வரும். இன்னொரு யூடியூப்லேயுமே நான் கேள்விப்பட்டது என்னன்னா, கண்ணாடியில் எழுதி வைங்க அது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நானுமே ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கும் நடந்திருக்கு. ஆனால் நான் கண்ணாடியில் எழுதி வச்சதில்லை. எனக்குள்ளே ரிப்பீட்டடாக நடக்கும், இந்த விஷயம் நடந்துரும் நடந்துரும்னு நான் எனக்கு மூச்சுக்கு முந்நூறு தடவைன்னு சொல்கிற மாதிரி எனக்குள்ளே நான் வந்து அதை பதிவு பண்ணிக்கிறேன். நடந்துருச்சு, இது நடக்கும் கண்டிப்பாக அப்படின்ற எண்ணம் வந்து நமக்குள்ளே வரணும். முதல்ல நம்மளை நம்ம நம்பணும் இல்லையா? நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஏன்னா இப்போது ஒரு பூஜை பாத்திரங்களே நீங்கள் வாங்க போகிறீங்கன்னு வைங்களேன், அந்த பூஜை கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய விளக்கு, கோமதி சக்கரம், கருங்காலி மாலை, இப்படி எண்ணற்ற வகைகள் பூஜை பாத்திரங்கள், பூஜை சிலைகள், பூஜை படங்கள் இருக்கும். அந்த கடைகளில் உள்ள சிலைகளும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிலைகளும் ஒன்றா அப்படின்னு கேட்டால் இல்லை தான். ஏன்னா கடையில் இருக்கிறது வெறும் பொருள். நம்ம வந்து ஆவாகனப்படுத்தி இறைவனை தரிசிக்கிறோம், நம்மளோட நம்பிக்கையை முழுசாக அதில் இறக்குறோம் இல்லையா? அப்படி ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் நம்ம வைக்கக்கூடிய நம்பிக்கை தான் தெய்வீக சிலைகளாகவும் தெய்வீக மாற்றங்களையும் நம்ம வீட்டில் நிகழ்த்தி தரோம். இது நிதர்சனமான உண்மை. என்னோட லைஃப்பில் நடந்ததும் இதுதான். நான் எப்பயுமே இறைவனை நம்புவேன். ஒரு கஷ்டம் வருது, உடனே நம்ம மறந்துட முடியுமா? அதே மாதிரி நிறைய பேர் கஷ்டத்தில் இந்த சாமி கும்பிடலாமா, இந்த வேண்டுதல் பண்ணலாமா, இந்த பரிகாரம் பண்ணலாமான்னு நினைக்கிறோம். பரிகாரம் பண்ணலாம், கஷ்டத்தில் எந்த கடவுளை வேணாலும் கும்பிடலாம், நான் தவறுன்னு சொல்லலை. ஆனால் இருக்கிற கடவுள், நம்ம கும்பிட்ட கடவுளை மறக்கலாமா? நம்ம கடவுள் நமக்கு கஷ்டம் கொடுக்குறாங்கன்னா அதை விட ரெட்டிப்பான பலன் நமக்கு கொடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா சரியான கஷ்டம், கஷ்டம்னு நான் நினைக்கல, ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு லைஃப் போகும். அந்த போய் அதுக்கப்புறம் எனக்கு வரக்கூடிய வெற்றிகள் அபரிவிதமாக இருக்கும். அந்த அளவுக்கு நான் வந்து இறைவனை நம்புகிறேன். ஆனால் ஸ்டார்டிங் பாயிண்டில் எனக்குமே அது தெரியல, இறைவன் வந்து இந்த இதுக்கு தான் நமக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறாருன்னு. இன்றைக்கி இப்போ கூட ஒரு சில கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. முதல்ல நம்ம கஷ்டத்தை வந்து கஷ்டம் கஷ்டம் நம்ம வெளிக்காட்ட வெளிக்காட்ட நம்ம நினைக்க நினைக்க நம்ம எண்ணம் ஈடேற ஆரம்பிக்குது. நம்ம வந்து நல்லதை நினைப்போமே, நல்லதை பேசுவோமே, நல்லதே நடக்கும். வேணா ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு கஷ்டத்தை ரொம்ப ஷேர் பண்ணிக்காதீங்க. யாரோ ஒருத்தர் நம்ம கஷ்டப்படுறதை பார்த்து கூட நீ உனக்கு என்ன, நீ நல்லா இருக்கிற, உனக்கு என்ன, நீ கொடி கட்டி பறக்கிறன்னு சொன்னால் அப்படி பறப்போம், நம்ம கொடி கட்டி பறப்போம், நம்ம நல்லா இருப்போம்னு நினச்சிட்டு சந்தோஷப்படுங்க. எப்பயுமே ஒரு நெகட்டிவிட்டியை, நெகட்டிவ் தாட்ஸை வீட்டுக்குள்ளே கொண்டு வராதிங்க. தேவையற்ற சிந்தனைகளை முதல்ல நம்மகிட்ட இருந்து நம்ம அகற்றணும். அதுக்கப்புறம் தான் வெளியிலேருந்து வருதா உள்ளே இருக்கா அப்படின்றத நம்ம யோசிக்க முடியும் இல்லையா?
நிலைவாசலில் அழகாக கோலம் போட்டாச்சு. நம்ம வேலை செய்கிற வரைக்கும் தான் ஒரு சின்ன டயர்டு நம்மகிட்ட இருக்கும். வேலை செய்ய ஆரம்பிச்சோன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்னென்ன வேலையெல்லாமே செஞ்சு வச்சுருவோம். அதே மாதிரி வேலை செஞ்சிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் என்னடா இவ்வளோ வேலை இருக்குன்னு தோணும், எல்லாருக்குமே தோணும். ஆனால் வேலை செஞ்சு முடிக்கும் அதில் இருக்குது பாருங்களேன் ஒரு ஆத்ம திருப்தி, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன். நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்க ஏதாவது ஒரு கடைக்கு போயிருப்போம். அப்படி கடைக்கு போகும்போது நம்ம இந்த பொருளை வாங்கணும்னு நினைக்க மாட்டோம். நான் சொல்கிறது வந்து சுவாமி படங்கள் இல்லை சுவாமி சிலைகளாக இருக்கட்டும், வாங்கணும்னு நினைக்க மாட்டோம். ஆனால் ஏதோ ஒரு ரீசன்னால் என்ன தோணுன்னே தெரியாது, திடீர்னு கையோடு அந்த சுவாமி சிலைகள் நமக்கு பிடிச்சி போய் வாங்கிடுவோம். அப்படி ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வாங்கியிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம், ஒரு பொருள் ஒரு சுவாமி சிலையை வாங்கணுன்னே போவோம். பட் ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் ஏதோ ஒரு ரீசன்னால் வாங்க முடியாமல் போயிடும், இல்லை வாங்க வேணான்னு நமக்கும் தோணும். அப்படி ஏதாவது நடந்திருக்கானு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நிலைவாசலில் கோலம்லாம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம முத நாளே வந்து கோலம் நோட்டில் வந்து நம்ம வரைஞ்சி வச்சுக்கிட்டோம். இந்த கோலம் தானே ஒரு ரெண்டு மூணு கோலம் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ இன்றைக்கி காலையில் கோலம் போடுறோம் அப்படின்னா அதை வந்து ஈவினிங் டைமிங்கில் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் மறுநாள் போடுறதுக்கு நமக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். நம்ம மறுநாள் போய் பெருக்கி தொடச்சி கோலம் போட்டு விளக்கேற்றி இப்படி அப்பப்பப்பான்ற அளவுக்கு நம்ம பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக நம்ம தெய்வத்துக்கு பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சரி, நம்ம வீட்டுக்காக பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சரி, கொஞ்சம் பிடிச்சி பொறுமையாக நம்ம பார்த்து செய்யும்போது நம்ம வீடும் அழகாக இருக்கும், நம்ம பூஜை ரூமும் கோவில் போல் இருக்கும் இல்லையா? நம்ம நினைக்கணும், கடவுள் வந்து நம்மளை நினைக்கணும், நம்ம கடவுளை நினைக்கணும். அப்படிலாம் நினைக்கும் போது மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம வீட்டை சுத்தம் பண்ணி நம்ம வீட்டை கோவில் போல் வைக்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கும்போது ஒரு டைம் பாஸாக நினச்சி செய்யலாம். எப்படின்னா, இதை ஒரு வேலையாக இதை முடிக்கணும் செய்யணும், யார் வந்து சொல்ல போகிறா சொல்லுங்கள்? நம்மளை வந்து இப்படி செஞ்சா அப்படி அப்படி செஞ்சா அப்படின்லாம் யார் சொல்கிறதுன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம நல்லா தானே செய்கிறோம். சின்னதோ பெருசோ நம்ம வேலையை நம்ம விரும்பி செய்யும்போது நம்ம வீடு கண்டிப்பாக கோயிலாக மாறும் இல்லையா? நிலைவாசல் விநாயகர் பெருமான்னு எல்லா இடத்துலையும் அழகாக கோலம் போட்டு ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். கரெக்டாக மகாதீபம் ஏற்றுற நேரம் வந்ததுக்கப்புறம் நம்ம வாசலுக்கு வெளியிலேருந்து தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். அந்த நந்தீஸ்வர பெருமானே, நீ செய், நீ செய்யக்கூடிய காரியம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்ன மாதிரி ஒரு எண்ணம், அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியான ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சு.
அண்ணாமலையானுக்கு அரோகரான்னு சொல்லி என் பையன், பாப்பா, நானும் சரி அரோகரா அரோகரான்னு சொல்லி ஒவ்வொரு தீபமும் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். இந்த வேலை எவ்வளோ வேலை இருக்கும், அதெல்லாம் இந்த மாதிரி நம்ம வேலை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்க்கும்போது நம்ம இன்னுமே எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கலாமோ, இன்னும் அதிகமாக வேலை செஞ்சுருக்கலாமோன்னு தோன்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமோ, அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி, நெகட்டிவ்ன்ற ஒரு எண்ணம் வரவே வராது. நான் அடித்து சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி நெகட்டிவ் நமக்கு தோணும் சொல்லுங்கள்? அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருந்துச்சு. விநாயகர் பெருமான் வாசலில் அழகாக மயில் கோலம், சாரி விளக்கு மயில் கோலம், இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு தெய்வாம்சியம் பொரு தெய்வாம்சம் பொருந்தப்பட்ட ஒரு கோவிலாகவே எனக்கு தெரிஞ்சிச்சு. மாதத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை நானும் அம்மாவும் கிரிவலம் போவோம். என்னால் ஒரு மூணு மாதமாக வந்து போக முடியல. ரொம்ப மனசு வருத்தமாக இருந்துச்சு. அப்படியே எப்படி சொல்கிறது, இந்த டிவியில் லைவ் ஷோ பார்க்கும்போது அவரை பார்த்து அவ்வளோ ஒரு அழுகை. ஏன்னா நான் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்ட்டு, எப்படி சொல்கிறது, அப்படியே பூஸ்ட் ஏற்றி விட்ட மாதிரி வேகமாக நடப்போம். எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு கால்வலி இருந்தாலும் அவ்வளோ வேகமாக நடப்பாங்க, அவ்வளோ பக்திமயமான இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு மூணு மாதமாக ஒரு ரீசன்னால் போக முடியல. ஸோ அவ்வளோ ஒரு மனசு கலங்கி அவ்வளோ இவ்வளோ செஞ்சால் கூட கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா நம்மளால் வந்து போக முடியலையேன்னு. அந்த டைமிங்கில் நந்தீஸ்வர பெருமான் வாசலில் வந்து தரிசனம் கொடுத்த மாதிரி ஒரு சந்தோஷம் எனக்கு. இங்கே பாருங்கள், நம்ம அண்ணாமலையார் கோவில் அண்ணாமலையார் பார்த்துருப்பீங்க, நம்ம வீட்டில் இருக்கிற அண்ணாமலையார் பாருங்கள், அவ்வளோ பிரசித்தி பெற்றவர், அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி அள்ளி கொடுக்குறவர். எப்பயுமே நெகட்டிவ்னு ஒன்று வராது. கண்ணீரே வந்தாலும் அது ஆனந்த கண்ணீராக மட்டும்தான் இருக்கும். வீட்டில் அழகாக குத்து விளக்கெல்லாம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து என்னை சுற்றி நிறைய விளக்கு இருக்கணும், சுவாமி படங்கள் இருக்கணும், சுவாமி சிலைகள் இருக்கணும், தெய்வீகமாக இருக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி தேவையற்ற சிந்தனையை யோசிக்க மாட்டேன். ஏதோ எங்கேயோ நம்ம வந்து அடுத்தவங்கள பற்றி யோசிக்கணும், எதுக்காக அடுத்தவங்கள பற்றி பேசணும், அடுத்தவங்க நம்மளை பேசுகிறாங்களா, அதை ஏன் நம்ம காது கொடுத்து வாங்கணும்னு என்னால் என்ன முடியுமோ அதை செஞ்சிருவேன். இனி நடக்கிறத இறைவன் பார்த்துக்கிருவான்னு அவங்க கையில் விட்டுருவேன். பாருங்க, அண்ணாமலையாருக்கு அழகாக தீபாரதனை காமிச்சிட்டேன். பஞ்சமுகத்திரையில் பஞ்சமுக நாயகருக்கு தீபாரதனை காமிச்சிட்டேன். நம்ம பூஜை ரூமு ரூமுன்னு சொல்லாமல் கோவில்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ ஒரு தெய்வீக கடாட்சம் கொண்டு இருக்குது இந்த பூஜை ரூம். வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இதில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம வேலைகளை நம்மளே செய்யலாம், நம்ம ஆள் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வேலைகளை நம்ம விரும்பி செஞ்சாலே எல்லா வேலையுமே ப்ராப்பராக முடிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு பெஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, நம்ம தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணிட்டோம். சப்போர்ட் பண்ணுங்கள். Keep supporting me.